ரமலானுக்கு முந்தைய நாளும் அதற்கு முந்தைய நாளும் நோன்பு நோற்காதீர்கள் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸு முஸ்லீமில் பதிவாகி இருக்கு. இதனுடைய பொருள் என்ன, விளக்கம் தரவுன்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2319. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், லா தகத்தமு ரமதான பிசௌமி யௌமின் வலா யௌமைனி இல்லா ரஜுலுன் கான யசூமு சௌமன் ஃபல் யசூம்ஹு. ரமலானுக்கு முந்தைய நாளும் அதற்கு முந்தைய நாளும் நோன்பு நோற்க வேண்டாம். வழக்கமாக ஒருவர் நோன்பு நோக்கிறார் என்றால் அந்த மனிதரை தவிர அவர் அந்த நாளில் என்ன செஞ்சுக்கலாம், அந்த நாட்களில் நோன்பு நோற்றுக்கொள்ளலாம் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, ரமலானுக்கு முந்தைய மாதம்ங்கிறது என்னது? ஷாபான். அப்போ இந்த ஷாபான் மாதத்தை குறித்து தான் இந்த ஹதீஸ் பேசுது. இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான அடிப்படை நம்ம மனசில் கொண்டோம்னா இந்த ஹதீஸினுடைய பொருள் நம்மளுக்கு விளங்கிரும். புகாரினுடைய 5302ஆம் இலக்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு மாதம் என்பது 29 நாளாக இருக்கலாம் அல்லது 30ஆக இருக்கலாம். அப்போ இஸ்லாமிய கணக்கீடு அடிப்படையில் 29 30 நாட்கள் தான் ஒவ்வொரு மாதத்துக்கு இருக்க முடியும். 28 நாள் அப்படிங்கிறது கிடையாது, ஒரு மாதம் ஆகாது. 31 அப்படிங்கிறது ஆங்கில கணக்கில் இருக்குல்ல, அதெல்லாம் இஸ்லாமிய மாதம் அப்படிங்கிறதுல வராது. 29 30 அப்படி தான் இருக்கும். அப்போ இதையும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, ரமலானுக்கு முந்தைய நாளும் அதற்கு முந்தைய நாளும் அப்படின்னாக்கா ஷாபானுடைய மாதம் வந்துட்டு 29 நாட்களாகவும் இருக்கலாம், 30 நாட்களாகவும் இருக்கலாம். அப்போ ஒரு அந்த குறிப்பிட்ட ஷாபானுடைய மாதத்தில் 30 நாள் அப்படின்னு இருக்குமேயானால் நம்ம 30ஆம் நாள் நோன்பு நோற்கக்கூடாது. அதே போல் 29ஆம் நாளும் நோன்பு நோற்கக்கூடாது. அதே வந்து இந்த குறிப்பிட்ட அந்த ஷாபான் மாதத்தில் 29 நாட்கள் தான் இருக்குது அப்படின்னா 29ஆம் நாளும் நோன்பு நோற்கக்கூடாது, 28ஆம் நாளும் நோன்பு நோற்கக்கூடாது. அப்போது இந்த ஹதீஸ் நம்ம தெளிவாக செயல்படுத்த வேண்டும் என்றால், முறையாக செயல்படுத்த வேண்டும் என்றால் 3 நாட்கள் நோன்பு நோற்காமல் இருக்கணும். ஹதீஸில் வந்துட்டு 2 நாள் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் 3 நாட்கள் நம்ம வந்துட்டு நோன்பு நோற்காமல் இருந்தால்தான் இது வந்து நம்ம செயல்படுத்த முடியும். அது ஏன் அப்படின்னு சொல்கிறோம்னாக்கா, அது 2ஆவும் இருக்கலாம், 3ஆவும் இருக்கலாம், சில சமயம் 3ஆவும் அமைஞ்சிடலாம். அதான் சொல்ல வரோம். காரணம் என்னென்னா, ஒரு 29வது நாள் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா மாதத்துலையும் உண்டு. இஸ்லாமிய கேலண்டர் பிரகாரம் 29 நாட்களுங்கிறது கன்ஃபார்ம். எப்போ பிறைய பார்க்கணும்? 29ஆம் நாளினுடைய மக்ரிபில் முடிவடையுதில் 29ங்கிறது. அப்போ தான் பிறையை பார்ப்போம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பிறையை பார்த்த செய்தி குறித்து தகவல் வந்தால் தான் அடுத்த நாள் 30ஆ அல்லது ரமலானுடைய முதல் நாளாங்கிறது அப்போ தான் தெரிய வரும். அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, முற்கூட்டியே ஒரு மாதம் 29 30ஆம் தெரிஞ்சுக்க முடியாது தானே. இஸ்லாமிய கணக்கீடின் அடிப்படையில் பிறைய பார்த்ததை தான் நம்ம வந்துட்டு ஒரு மாதத்தினுடைய நாட்கள் எவ்வளோன்னு கணக்கிட முடியும். அதனால் வந்து அந்த 29ஆம் நாள் நாம் வந்துட்டு எப்படி இருந்தாலும் கட்டாயமாக நோன்பு நோற்கக்கூடாது தான். அதே போல் 28ஆம் நாளும் நம்ம நோன்பு நோற்கக்கூடாது. காரணம் என்னென்னா, 29வது மகரிப்பில் பார்த்தா தான் நம்மளுக்கு தெரிய வரும் 30 வந்துட்டு அந்த மாதத்தில் ஷாபானா இருக்குதா அல்லது வந்து அது வந்து ரமலானுடைய முதல் நாளாங்கிறது அப்போ தானே தெரிய வரும். அதனால் வந்து 28ஆம் நாளும் நம்ம நோன்பு நோற்கக்கூடாது, 29ஆம் நாளும் நம்ம நோன்பு நோற்கக்கூடாது. அதற்கு பிறகு அடுத்த நாள் வந்துட்டு 30 இருந்துருச்சு அப்படின்னா அப்போ நம்ம நோன்பு நோற்கக்கூடாது. ஏன்னா அப்போ என்ன ஆயிரும்னாக்கா அடுத்த நாள் தான் என்ன ஆகும், ரமலான் ஆகுங்கிறனால 30 29 வைக்கக்கூடாதுன்ற கருத்து வந்துடும். அப்போ 29 மாதத்தில் ஷாபானுடைய மாதம் வந்துட்டு 29 நாட்கள் மட்டும் இருந்துச்சுன்னா 28 29 மட்டும்தான் நம்ம நோன்பு நோற்கக்கூடாது. ஷாபானுடைய மாதம் வந்துட்டு 30 நாட்கள் கொண்டதாக இருந்துச்சுன்னா 29வது நாளும் 30வது நாளும் நோன்பு நோற்கக்கூடாது. ஆனால் அதே சமயம் முற்கூட்டியே நமக்கு வந்துட்டு ஷாபானில் எவ்வளவு நாட்கள்ன்ட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. 29வது நாள் பிறை பார்க்கக்கூடிய தகவல் கிடைக்க வரைக்கும் நம்மளால் முடிவு எடுக்க முடியாதுங்கிறனால 28ம் நோன்பு நோற்கக்கூடாது, 29ம் நாம் நோன்பு நோற்காமல் இருக்கணும். அதே போல் 30ஆம் நாளும் நாம் நோன்பு நோற்காமல் இருந்தால்தான் இந்த ஹதீஸை நாம் முறையாக செயல்படுத்தியவர்களாக ஆகும். ஆனால் அதே சமயம் விதிவிலக்கையும் நாம் மனசில் வச்சிருக்கணும். வழக்கமாக நோன்பு நோற்கக்கூடியவருக்கு இதில் வந்துட்டு என்ன சொல்கிறது, விதிவிலக்கு இருக்குது. இப்போ வழமையாக ஒருத்தர் வந்து புதன்கிழமை நஃபில் நோன்பு வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது, அது வியாழக்கிழமையாக அமைஞ்சாலும் கூட அப்போ நாம் வந்துட்டு ரமலானுக்கு முந்தைய 2 நாளாக இருந்தாலும் கூட வச்சுக்கலான்ட்டு இந்த ஹதீஸ்லேயே வந்துட்டு ஆதாரம் இருக்குது. அப்படிலாம் பழக்கம் இல்லை அப்படின்னா திடீர்னு சும்மா வைக்கணும்னு நினைக்கிறோம் நோன்பு, அப்போ தான் இந்த ஹதீஸின் அடிப்படையில் நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா நோன்பு நோற்கக்கூடாது. வழக்கமாக வைக்கக்கூடியவராக இருக்கார் அப்படின்னாக்கா அந்த நாளில் கூட நோன்பு நோற்றுக்கொள்ளலாம்.